الله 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 الله، وربي ما صدقت.
كفو يا مساعد. ناظر الكاميرا، ابتسمي ابتسمي ابتسمي.
என்ன ராக்கம்மா, மாமனுக்கு அஞ்சாறு கஞ்சி கிஞ்சி ஊத்துறது?
ابتسامة. والله قريت القرآن كله.
ابتسمي ابتسمي ابتسمي.
قاعدة تقول بموت بموت بموت.
ஏ கொட்டட்டும் கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும், காரணம் யாரு புள்ள?
சொந்த காது வேற வாயி, இது நார வாயி. சூனியம் வச்சுக்கிற வாங்கின்னு சொல்லுவாங்க, அது இதுதானா? மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை. ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்டே ஒரு ஆவுகால வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கு.
சின்ன வயசுல எங்க அப்பா என்னை பார்த்து இதெல்லாம் எங்க உருப்பட போகுதுன்னு சொன்னாரு. அவர் சொன்ன அந்த வார்த்தையை காப்பாத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக இது வரைக்கும் உருப்படாம வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஐயோ, இந்த அக்கிரமத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்? என்ன சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறானே. இன்னைக்கு போறைய போத்திக்கிட்டு கிளம்பிட ஆறானே, நான் என்ன பண்ணுவேன்? கண்ணகி தலையா கண்ணம்மா பட்டியாங்கிற திங்க் பண்ணிக்க.
நக்கல் பண்றீங்க நீ லோலா இங்க வரங்க அம்மா கணக்கா.
有人。
哎呦我的妈！
我出去了，我去落去喎。你點抱啊？你抱住佢喎。
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாமா?
மாப்பிள்ள, இந்த பக்கம் பாயிர மீனா நான் பிடிக்கிறேன், அந்த பக்கம் பாயிர மீனா நீ புடி. நம்ம ரெண்டு பேரும் பிடிக்கிற மீனாலும் வீடியோ பிடிச்சிட்டு போய் மோட்டிவேஷன் வீடியோ போடுவாங்க. என்ன தெரியுமா போடுவானுங்க? நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கணும்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். பேக்ரவுண்ட்ல தனி ஒரு மியூசிக் வேற.